நல்லா இருக்கா எல்லாருக்கும்? Happy new year.
Thank you so much sir. So வந்துட்டு உங்ககிட்ட கேட்கறதுக்கு எஸ்பெஷலி நிறைய கேள்விகள் இருக்குது. ஒரு மியூசிக் டைரக்டராக we all know how great you are. So இந்த படத்தில் வந்துட்டு we have also heard நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்கன்றதை பற்றி கேட்கறத விட உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க, எப்படி ஒத்துக்க வச்சாங்க உங்களோட நடிப்புக்கு?
நான் 97லேருந்து நடிச்சுட்டு இருக்கேன் இல்லையா?
இல்லை சார், ஆனாலும்
வந்தே மாதரம். ஸோ இது ஒன்றும் ஒரு சின்ன சீன், அவ்வளோதான்.
சின்ன சீன் தான். ஸோ உங்களை எப்படி
ஹீரோயின்லாம் கிடையாது.
பட் எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க உங்களை? அவங்க அந்த சீன் சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டீங்களா?
அந்த சீனை முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒரு 2 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு இந்த படத்தில் நீங்க.
Okay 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 சொல்லிட்டு 10 நிமிஷத்துல முடிச்சிட்டீங்களா?
So I said okay, will do it. 10 நிமிஷத்தில் முடிச்சிட்டோம்.
I think you're a great talented actor. So okay fine. So நடிப்புக்கு okay சொல்லிட்டீங்க, சீனும் ப்ரில்லியண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அண்ட் டான்ஸ் சீக்வன்ஸ் ஒரு ஃபுல் பார்ட்டில் வந்துட்டு உங்களோட நாங்கள் கேமியோ பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துருப்போம். அழகாக வரீங்க, க்யூட்டாக போஸ்ட் பண்ணுவீங்க. பட் இதில் வந்துட்டு நீங்கள் டான்ஸ் ஆடிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர்.
டான்ஸ் வரல, டான்ஸ் வரல.
இதுலேயும் அழகாக கேமியோ பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்கள்? ஸ்வீட்.
நல்லா இருக்கா எல்லாருக்கும்? Happy new year.
Thank you so much sir. So வந்துட்டு உங்ககிட்ட கேட்கறதுக்கு எஸ்பெஷலி நிறைய கேள்விகள் இருக்குது. ஒரு மியூசிக் டைரக்டராக we all know how great you are. So இந்த படத்தில் வந்துட்டு we have also heard நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்கன்றதை பற்றி கேட்கறத விட உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க, எப்படி ஒத்துக்க வச்சாங்க உங்களோட நடிப்புக்கு?
நான் 97லேருந்து நடிச்சுட்டு இருக்கேன் இல்லையா?
இல்லை சார், ஆனாலும்
வந்தே மாதரம். ஸோ இது ஒன்றும் ஒரு சின்ன சீன், அவ்வளோதான்.
சின்ன சீன் தான். ஸோ உங்களை எப்படி
ஹீரோயின்லாம் கிடையாது.
பட் எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க உங்களை? அவங்க அந்த சீன் சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டீங்களா?
அந்த சீனை முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒரு 2 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு இந்த படத்தில் நீங்க.
Okay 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 சொல்லிட்டு 10 நிமிஷத்துல முடிச்சிட்டீங்களா?
So I said okay, will do it. 10 நிமிஷத்தில் முடிச்சிட்டோம்.
I think you're a great talented actor. So okay fine. So நடிப்புக்கு okay சொல்லிட்டீங்க, சீனும் ப்ரில்லியண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அண்ட் டான்ஸ் சீக்வன்ஸ் ஒரு ஃபுல் பார்ட்டில் வந்துட்டு உங்களோட நாங்கள் கேமியோ பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துருப்போம். அழகாக வரீங்க, க்யூட்டாக போஸ்ட் பண்ணுவீங்க. பட் இதில் வந்துட்டு நீங்கள் டான்ஸ் ஆடிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர்.
டான்ஸ் வரல, டான்ஸ் வரல.
இதுலேயும் அழகாக கேமியோ பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்கள்? ஸ்வீட்.